Anmeegam YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா varahi valipadu, அதுவும் theipirai Panchami வழிபாடு, varahi theipirai Panchami வழிபாடு பற்றி பார்க்க போகிறோம். இந்த வழிபாடில் ஒரு தீபம் ஏற்றி ஒரு எளிமையான பூஜை மூலமாக நம்மளோட வேண்டுதலை ஒரு சக்தி வாய்ந்த, அதாவது இந்த நாளில் வந்து ஒரு சிறப்பான நாளும் அமைஞ்சிருக்கு, அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் பார்க்கலாம். எளிமையான இந்த வழிபாடை எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாக வாராகி அன்னையை வழிபடுறதுக்கு உகந்த நாட்கள்னு பார்த்தோம்னா செவ்வாய், வெள்ளி, அதே டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா theipirai Panchami, வளர்பிறை பஞ்சமி, பௌர்ணமி தினங்கள், அமாவாசை தினங்கள் வழிபடுறதுனால நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய வ பஞ்சமி பார்த்தீங்க, அதுவும் theipirai Panchami பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பிரச்சனைகள் எல்லாமே தேஞ்சு ஒன்றுமே இல்லாமல், தேய்பிரைனாலே என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பிரச்சனைகளும் தேய்ந்து பிரச்சனைகளே இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி ஒரு பஞ்சமி வழிபாடு தான் இந்த தடவை வரக்கூடிய theipirai Panchami பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையோடு இணைஞ்சு வருது. வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த பஞ்சமி அமைஞ்சிருக்கு. அதாவது பஞ்சமியும் தேய்பிறை பஞ்சமியும் அமைஞ்சு வெள்ளிக்கிழமையும் இணைஞ்சு அமைஞ்சதுனால நமக்கு மகாலட்சுமியோட அருளும் முழுமையா நமக்கு கிடைக்கும். வாராகி அன்னைய மகாலட்சுமியோட சொரூபமாகவும் பார்க்குறாங்க. ஸோ அதனால இந்த theipirai Panchami தினங்கள்ல நம்ம வெள்ளிக்கிழமையோட வர்றதுனால வழிபடலாம். இப்போ வந்து ஜூலை எப்போ தொடங்குது அப்படின்னா ஜூலை ஏழாம் தேதி மூணு பன்னிரெண்டுல இருந்து ஜூலை எட்டு பன்னிரெண்டு பதினேழு காலை வரைக்கும் நமக்கு இந்த theipirai Panchami இருக்கு. அதனால வெள்ளிக்கிழமை இந்த வழிபாடு பண்றதுக்கு உகந்த நேரம் அப்படின்னா பொதுவாக வாராகி அன்னையை வழிபடுறதுக்கு மாலை நேரங்கள், அதாவது இரவு நேரத்துல வழிபட்டோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். முடியாத பட்சத்துல நீங்க காலை நேரத்துல இந்த வழிபாடை பண்ணிக்கலாம். அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு பண்றது மிகவும் சிறப்பு. பொதுவா வாராகி அன்னையை வழிபடுறதுன்னா இரவு நேரங்கள்ல வழிபடுறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். இப்போ அந்த வழிபாடை எப்படி பண்ணணும் அப்படின்னா நமக்கு இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. தேங்காவை ரெண்டாக உடைச்சிக்கோங்க. இதை உடைச்சிட்டு இதில் வந்து சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. இதை தான் நம்ம தீபம் ஏற்றி வழிபட போகிறோம். இதில் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அதில் வந்து திரி போட்டு நெய் போட் நெய் சேர்த்து திரி போட்டுக்கோங்க. நெய் இல்லாத பட்சத்தில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நெய் போட்டு இதை வழி வழிபடுங்க. அதாவது இந்த விளக்கை வாராகி எண்ணெயாக நினச்சி இந்த விளக்கில் வந்து வாராகி எண்ணெய் எழுந்தருள வேண்டும் சொல்லி நீங்கள் மனதார நினச்சிட்டு அன்றைய தினம் நெய்வேத்தியமாக தேங்காய் துருவல், தேங்காவை ஒரு முடி தேங்காவை துருவி பிரசாதமாக வச்சிருங்க. முடியாத பட்சத்தில் ஒரு பால் ஒரு டம்ளர் பாலில் கற்கண்டு சேர்த்து அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்து கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்து நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாம்.
இப்போ இந்த தீபம் முழுவதும் எரியணும். ஒரு மணி நேரமாவது எரியிற அளவுக்கு நம்ம இந்த தீபத்துக்கு சுற்றி நம்ம அரளி பூக்களை வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. செவ்வரளி பூக்கள் மிகவும் சிறப்பு, வாராகி அன்னைக்கு மிகவும் பிடித்தது. அந்த தேங்காய் தீபத்துக்கு முன்னாடி ஒரு கிண்ணம் அல்லது ஒரு வெற்றிலை அல்லது ஒரு சின்ன வாழை இலை வச்சுக்கோங்க. இந்த பூஜைக்கு புது குங்கும பாக்கெட்டாவது அல்லது ஒரு பாக்ஸாவது குங்கும பாக்ஸாவது வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அன்றைய தினம் இந்த குங்குமத்தால் நம்ம அர்ச்சனை பண்ணணும் அன்னைய. குங்குமத்தை எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கையில் வந்து குங்குமமும் ஒரு அரளிப்பூவையும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு வாராகி அன்னையோட மந்திரம் ஏதாவது ஒரு மந்திரம் நீங்கள் இருபத்தேழு முறை சொல்லி இந்த குங்குமத்தையும் அரளிப்பூவையும் அந்த வா அந்த இலையில வந்து, அதாவது விளக்குக்கு முன்னாடி உள்ள இலையில வச்சிருங்க. வச்சு முடிச்சுட்டு இருபத்தேழு தடவை மந்திரம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை மனமாற வாராகி அன்னைகிட்ட நீங்கள் ஒரு பத்து நிமிடம் முன்னாடி உக்காந்து நீங்கள் உங்களோட வேண்டுதலை வந்து கோரிக்கையை வந்து வாராகி அன்னையோட பாதத்தில் வைங்க. மனமுருகி வேண்டுதலை திரும்ப திரும்ப கேளுங்க. அன்னைக்கிட்ட தான் நம்ம கேட்குறோம். அன்னைக்கிட்ட கேட்கறதுனால நமக்கு கண்டிப்பாக அவங்க வந்து நமக்கு வந்து வருள் அருள் புரிவாங்க. பத்து நிமிடம் மனதார உங்களோட வேண்டுதலை வச்சதுக்கப்புறம் அந்த தீபம் அது பாட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கட்டும். அந்த தீபத்தில் உள்ள எண்ணெய் எல்லாம் தீர்ற அளவுக்கு அந்த விளக்கு அதுவாகவே நமக்கு வந்து வளரட்டும். அதுக்கப்புறம் அந்த குங்குமத்தை நீங்கள் டெய்லி பயன்பாட்டுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். தேங்காய் துருவலை நம்ம பிரசாதமாக நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் எடுத்துக்கலாம். இந்த வெள்ளிக்கிழமையோடு அமைஞ்சிருக்கிற வ theipirai Panchami தினத்தில் நம்ம இந்த வழிபாட்டை தொடங்கி தொடர்ந்து ஒன்பது வாரம் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கஷ்டங்கள், நில சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நமக்கு குள திருமண தடை, அப்புறம் பண வரும் வருமானம், இதை எல்லாமே நமக்கு வருமாய வருவாயை பெருக்கி கொடுக்குற சூழ்நிலை, இது எல்லாத்தையுமே வாராகி அன்னை நமக்கு கொடுப்பாங்க. ஓம் வாராகி அன்னையே போற்றி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.